சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு தரமான ஜெஸ்ஸி மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் அற்புதமான ஜெஸ்ஸி மாடுகளுங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். ஒரு மாடு மீச கொம்பு, ஒரு மாடு கிளி கொம்புல விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டுமே அருமையான அதிகபட்ச கறவை திறன் கொண்ட சூப்பர் குவாலிட்டி ஜெஸ்ஸி மாடுகளாக, நல்ல லைனேஜ் மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. மாடுகள் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் இந்த மீச கொம்பு மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. ஒரு அழகில் சிறந்த ஒரு அற்புதமான இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது, அற்புதமான மடியமைப்பில் இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல சூப்பரான கண்ணுக்கு அழகான ஒரு மடியமைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்லா ஒரே ஷேப்பில் மாடு மடி எடுத்திருக்கு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 5 முதல் 7 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு செம்மையாக மடி எடுக்கும் நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 முதல் 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. மாடு மீச கொம்பு மாடு, சந்தன பிள்ளையில் ஒரு அழகில் சிறந்த நல்ல ஒரு முகலட்சணத்தோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. 100% நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையன்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக இருக்குது. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுங்க. சுத்தமாக மடிக்குச்சம் கிடையாதுன்றாங்க. உங்களுக்கு டவுட் இருக்கா, நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் இன்னொரு மாடு இருக்குது. அந்த மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ ஒன்று வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஜோடியாக வேணாலும் தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஆனால் 100% ரெண்டு மாடுகளுமே எல்லா ஏரியா கிளைமேட்டையும் சும்மா கின்னுன்னு தாங்கக்கூடிய மாடுகளாக தான் அமைஞ்சிருக்கும். அதே டயத்தில் நல்ல கறவையும் நாம் எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாடுமே இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாடுமே அழகுக்கும் குறை கிடையாது, உடலமைப்புக்கும் குறை கிடையாதுங்க. ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத ஒரே மாதிரியான மடியமைப்பில் ஒரே மாதிரியான கலரில் சந்தன பிள்ளையில் இருக்கக்கூடிய மாடுங்க. நம்ம முன்ன சொன்னது தாங்க. ஒரு மாடு கிளி கொம்பு, ஒரு மாடு மீச கொம்பில் இருக்குது. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். உடலமைப்போ கறவையோ எதுவுமே மாற்றம் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கான கறவையும் ஒரு 17 முதல் 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான முகலட்சணத்தில் ஒரே சந்தன பிள்ளை நிறத்தில் ரெண்டு மாடுமே கடைப்பல் முளைப்பில் விற்பனைக்காக இருக்குங்க. இப்படி மாடு வாங்கினா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்காக இருக்குங்க. ஒரே டைப் மாடுகள் தான்.
எல்லாமே குறுங்கால் மாடுகள். 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம். ரெண்டு மாட்டுக்கும் கறவையும் ஒரு 17 முதல் 18 லிட்டர் வரையிலும் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நாம் கொடுக்கக்கூடிய தீவன முறையை பொறுத்து தான் கறவை வர்றது அமைஞ்சிருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு, காம்பு நல்லா பழுப்பு மாதிரி இருக்க, நல்ல அருமையாக கறவை வரும்ன்றாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின்னு ஒரு 5 முதல் 7 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை நாம் பார்த்துருக்கோம். ஃபைனலி விற்பனை விலை மட்டும்தாங்க. தலா 74,000 சொல்கிறாருங்க. மொத மாடு 74, இரண்டாவது மாடு 74, இரண்டு விலையுமே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நேரடியாக நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையவும் அனுசரித்து மாடுகளை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் சந்தையில் இன்றைக்கி குறைஞ்சது 5000 ரூபா முதல் 10,000 ரூபா லாபத்துக்கு மாட்டை வந்து இடைத்தரகரே வித்துடுறாருங்க. ஸோ நல்ல மாடாக எடுத்து தரேன்னு கூப்பிட்டு நல்லாவே ஏமாற்றி அனுப்பிடுறாங்க. முடிஞ்சால் கால் பண்ணி பேசியோ இல்லை நேரில் போயோ எடுத்துக்கோங்க.